கத்திரிக்காய் பொரியல் செய்கிறதுக்கு கால் கிலோ கத்திரிக்காயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை ஒரு மூணு பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன். கத்திரிக்காயை சேர்த்துடலாம். உப்பு, சாம்பார் தூள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். லோ ஃப்ளேம்லேயே தான் வேகணும். மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் வேகட்டும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா காரசாரமான எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.